Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். நடிகர் Ajith Kumar கடந்த ஓராண்டு காலமாக பல்வேறு கார் பந்தயங்களில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. அதில் சில பந்தயங்களில் குறிப்பிடத்தகுந்த வெற்றிகளை பெற்றிருக்காரு. குறிப்பாக இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் அப்படின்ட்டு ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்காரு. முதலிடம் அப்படிங்கிற அந்த இடத்தை தான் வந்து இன்னும் அடையலை. அது அடைவாரா அப்படிங்கிறது தெரியல இனி வரும் நாட்களில். அப்போது கிட்டத்தட்ட அவர் எடுத்துக்கிட்ட அந்த ரேஸுக்காக அவர் எடுத்துக்கிட்ட அந்த காலகட்டம் வந்து இப்போ முடிவுக்கு வருது. அடுத்து வந்து அவர் திரைப்படங்கள் திரைப்படங்களுக்கு திரும்ப வேண்டிய காலம் வந்துருச்சு. ஏன்னா ஆறு மாத காலம் இந்த ரேஸில் வந்து நான் முழு மூச்சாக இருப்பேன், வேறு கவனமே இருக்காது, திரைப்பட அந்த திரைப்படம் சார்ந்த எந்த விஷயத்தையும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனார். இப்போ அந்த ஆறு மாத காலம் நிறைவுக்கு வருது. அடுத்தடுத்து அவரது புது படங்கள் என்ன அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலையில் வந்து அவர் இருக்கார். இப்போ அஜித்தோட அடுத்த படம் என்ன, எப்போ வந்து அவர் படத்தை அறிவிப்பார், இந்த கேள்விகளெல்லாம் வந்து எழுது. குறிப்பாக ரசிகர்கள் வந்து அஜித் படத்தோட அப்டேட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் வந்து போகிற இடத்துலலாம் அவங்க தலை படத்தோட அப்டேட் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. யார் பார்த்தாலும் கேட்பாங்க. அது முதலமைச்சராக வந்தாலும் கேட்பாங்க, அல்லது வேறு டைரக்டர்ஸ் யாராக இருந்தாலும் கேட்பாங்க, அல்லது எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் கேட்பாங்க, வேறு கார் பந்தயம், கிரிக்கெட்டு, வெளிநாட்டு கிரிக்கெட் வீரர், இப்படி யாரை பார்த்தாலும் அஜித் படத்தோட அப்டேட் அப்படின்னு சொல்லி கேட்குறத அவங்க வழக்கமாக வச்சுருந்தாங்க. இது ஒரு மிகப்பெரிய நியூசன்ஸ் அப்படின்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து அஜித் அதில் சரியான நேரத்தில் தலையிட்டு, இந்த மாதிரி கேட்குற வேலை வச்சுக்காதீங்க, உங்கள் வேலையை பாருங்கள், படத்தோட அப்டேட்டுங்கிறது வரும்போது வரும், உங்கள் வேலையை பாருங்கன்ட்டார். அப்புறம் கடவுளே அஜித்தேன்னு கத்த ஆரம்பித்தாங்க. அது மாதிரி கத்தாதீங்கடா, இது மிகப்பெரிய ஒரு நியூசன்ஸ், இது பார்க்குறவங்களாம் வந்து காரி துப்புறான், இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் ஒரு குட்டு வச்சார். அப்புறம் போகிற இடத்துலலாம் அந்த ரசிகர்கள் கத்துறது, இப்போ தலை தலைன்னு சொல்கிறது, அது ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் மாதிரி தெரிஞ்சதுனால அதையும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் வந்து அவர் தன்னால் முடிந்தவரை ரசிகர்களை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இத்தனைக்கும் அவர் ரசிகர்கள் வேணான்னே சொல்லிட்டாரு. அப்படி வேணான்னு சொன்ன பிறகும் கூட ரசிகர்கள் வந்து அவங்க தானாக அவ்வளோ பேர் வந்து சேர்றாங்க, குவியிறாங்க. அதனால் அவர்களை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்ம நம்ம சொல்லுக்கு வந்து அவங்க கட்டுப்படுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு இருக்கிறதுனால வந்து அவர் ஒவ்வொரு முறையும் அவர்களை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறாரு. இந்த அண்மையில் ஒரு இரண்டு இடங்களில் நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. இப்போ புதிய பட அப்டேட்டை யாரும் கேட்கறதில்ல. ஃபேன்ஸு பப்ளிக் பிளேஸில் போயிட்டு தலை படத்தோட அடுத்த அப்டேட் என்ன அப்படின்லாம் யாரும் கேட்கறதில்ல. ஸோ இப்போது அவருடைய அடுத்த படம் என்னவா இருக்கும், இந்த படத்தை இயக்கப் போவது யார், அந்த படத்தை தயாரிக்கிறது யார், இந்த அப்டேட் தான் வந்து விரைவில் வெளியாக போகுது. அது அதிகாரப்பூர்வமாக வெளிவருவதற்கு முன்பு நம்ம ஒரு சில அப்டேட், நமக்கு தெரிஞ்ச அப்டேட்டை சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த வீடியோ. அஜித் வந்து உடனடியாக வந்து அவர் செய்ய போகிறது ஒரு படம் இல்லை, இரண்டு படங்கள். அடுத்தடுத்து இரண்டு படங்கள் செய்கிறார். அந்த இரண்டு படங்களின் அறிவிப்பும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முதல் படம் இயக்க போகிறது யாருன்னா ஆதிக் ரவிச்சந்திரன். அந்த குட் பேட் அக்லி அந்த படத்தை இயக்குனார் இல்லையா, அந்த ஆதிக் ரவிச்சந்திரன் தான் அஜித்துடைய அடுத்த படத்தை வந்து இயக்க போகிறார். அதற்கு அடுத்து இன்னொரு படமும் வந்து பண்ண போகிறாரு. இந்த இரண்டு படங்களின் தயாரிப்பாளர்கள், இந்த இரண்டு படங்கள் பற்றிய அந்த அப்டேட்ஸு இது எல்லாத்தையுமே வந்து அவங்க இந்த நவம்பர் அந்த இறுதிக்குள்ளே வந்து தெரிவிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நவம்பர் மாதம் அஜித் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிறைய ஸ்வீட் சர்ப்ரைசஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி அடுத்தடுத்து வந்து அவங்களுக்கு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கு. அதில் இப்போது இந்த ஆதிக் ரவிச்சந்திரன் படத்துக்கு வந்து இம்மிடியட்டாக அவங்க டெஸ்ட் ஷூட்டு, அவருக்கு மேக்கப்பு, அந்த என்ன மாதிரி கெட்டப் அவருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க முடிவு பண்ணி அதற்கான வேலைகள் வந்து போய்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. விரைவில் வந்து இந்த படத்தினுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அந்த பட தயாரிப்பு நிறுவனமோ அல்லது அஜித் தரப்பிலிருந்தோ வந்து விரைவில் வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டு படங்களையுமே வந்து விடாமுயற்சி, குட் பேட் அக்லி அந்த பாணியில தான் வந்து அஜித் வெளியிடுவதற்கு பிளான் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த இரண்டு படங்களையும் முடிச்சுட்டு திரும்ப வந்து அவர் ரேஸுக்கு போகிறாரு. அதே போல் அந்த உலக சுற்றுப்பயணம், மோட்டார் பைக் ரேஸு, இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து அவர் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டி இருக்குது. ஏன்னா அதுக்குன்னே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கம்பெனியில் அஜித்தை நம்பி அல்லது அஜித் கிட்ட வந்து நம்ம பயிற்சி எடுக்கணுங்கிறதுக்காகவே வந்து பல பேர் அதில் ஆர்வத்தோடு வந்து சேர்ந்துருக்காங்க உலக பயணம் போகிறதுக்காக. ஸோ அப்படி இருக்கும்போது அதிலும் வந்து அவர் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டி இருக்குது. அதனால் இந்த இரண்டு படங்களையும் அட் ஏ டைம் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மற்ற விஷயங்கள், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான அந்த விஷயங்களில் வந்து அவர் கவனம் செலுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இப்போ நீங்கள் கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அந்த விடாமுயற்சி, அப்புறம் குட் பேட் அக்லி, இந்த இரண்டும் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகிடுச்சு. ஒரே மாதம் ஒரே மாத இடைவெளிக்குள்ளே ரிலீஸ் ஆன மாதிரி தான் ரசிகர்களுக்கு ஒரு உணர்வு வந்தது. அந்த படங்கள் கலவையான ஒரு வெற்றின்னு சொல்லலாம். கலவையான விமர்சனம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இரண்டுக்குமே ஒரு கலவையான வெற்றி அப்படிங்கிற ஒரு நிலை தான் வந்தது. விடாமுயற்சியை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஏகப்பட்ட நெகட்டிவ் விமர்சனத்தை சந்திச்சது. அதே நேரம் வந்து அந்த படம் நல்லா இருக்குன்னு சொன்ன ரசிகர்களும் இருந்தாங்க. அதே போல் வசூல் ரீதியாக வந்து பெரிய தோல்வி அப்படின்னு பலர் அது அதை பற்றி வந்து நெகட்டிவ் பரப்புனாலும் கூட தயாரிப்பு நிறுவனம் வந்து அந்த படம் அவங்களுக்கு பெரிதாக நஷ்டம் அப்படியெல்லாம் வந்து எதுவும் சொல்லலை. ஸோ விடாமுயற்சி ஓரளவுக்கு வந்து அது கரையேறிடுச்சு. அதுக்கடுத்து வந்த குட் பேட் அக்லி வந்து பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. அந்த படத்தை தயாரித்த நிறுவனமும் வந்து படத்துக்கு ஒரு மிகப்பெரிய லாபம் கிடைச்சதா அவங்க அறிவித்தாங்க. சொல்லப்போனால் அடுத்தடுத்து அஜித் படங்களை தயாரிக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. ஸோ அதே பாணியில் இந்த இரண்டு படங்களையும் அவர் வந்து அடுத்தடுத்து வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. A K sixty five, A K sixty six. So இந்த படங்கள் குறித்த அறிவிப்பு இந்த மாதம் வெளியாகும். படப்பிடிப்பு இது எல்லாமே வந்து ஜூனுக்குள்ளே வந்து முடிச்சிடணும் அப்படிங்கிறது அஜித்தோட பிளானாக இருக்குது. ஜூனில் முடிச்சிட்டா அவர் வந்து ஜூலை மாதம் மீண்டும் ரேஸ் மற்றும் விளையாட்டு சம்பந்தமான அந்த செயல்களில் வந்து அவர் தீவிரமாக களமிறங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. விரைவில் இந்த அஜித்துடைய இரண்டு படங்கள் குறித்த அப்டேட்டுகளும் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம அப்டேட் பண்ணுவோம். இதுக்கிடையில் வந்து ஒரு செய்தி நம்ம கேள்விப்பட்டோம். அது என்னென்னா, இங்கு அரசியல் களத்தில் வந்து விஜய் வந்த பிறகு இங்கு எப்படி வந்து மாறி இருக்கு சூழல், எப்படி அவருக்கான அந்த அரசியலுங்கிறது, அந்த அரசியல் ஸ்கோப் இருக்கா, அவருக்கான ரசிகர்கள் அந்த வாக்குகள் அது மாறுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் அங்கே இருக்குது. அதே போல் விஜயை வச்சு அரசியல் பண்ணுறதுக்குன்னு ஒரு கூட்டம், ஒரு சில கட்சிகள் வந்து அவங்க தயாராக நிற்கிறாங்க இல்லையா? இதை வந்து நம்ம சரி கட்டுற மாதிரி வந்து அஜித்தை நமக்கு சாதகமாக ஏதாவது பேச வைக்க முடியுமா அல்லது அரசியல் களத்துக்குள்ளே கொண்டாட கொண்டாட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சிலர் நிஜமாகவே தீவிரமான ஒரு முயற்சியில் வந்து ஈடுபட்டதாக செய்திகள் கேள்விப்பட்டேன். ஆனால் வந்து அதையெல்லாம் வந்து அஜித் ஒரு ஒரு சின்ன ஒரு ஆர்வம் கூட காட்டாமல் அப்படி ஈட புறம் தள்ளிட்டார் அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான செய்தி. ஏன்னா யாராக இருந்தாலும் டெம்ட் ஆவாங்க, சரி நம்மளும் தான் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் அவர் தீர்மானமாக இருக்கார். நம்மோட வேலை சினிமா, அதே போல் ஸ்போர்ட்ஸு, இதை தாண்டி குடும்பம், இவ்வளோ தான் நம்முடைய உலகம். இதை இதுக்கு மேலே வந்து நமக்கு எந்த விதமான வேறு நடவடிக்கைகளும் தேவையில்லை அப்படிங்கிறதுல அவர் வந்து தெளிவாக இருக்கார். இது வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து அவர் அரசியல் விஷயத்தில் ஒரு உறுதியான முடிவில் இருக்கார். அதுவும் அதிமுக காரங்கெல்லாம் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க, அம்மாவோட செல்லப்புள்ள நீங்கள் வாங்க அப்படின்லாம் கூப்பிட்டு பார்த்துட்டாங்க. இப்போ வந்து அஜித்தை வந்து தங்களுக்கு ஆதரவாக பேச வைக்க முடியுமா அப்படிங்கிற சில முயற்சிகளில் சில கட்சிகள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அது அது வந்து வெற்றிகரமாக அது வந்து சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை. இதற்கிடையில தான் இப்போ இந்த இரண்டு படங்கள் பற்றிய அந்த அப்டேட்டு, அது பற்றி வந்து விரைவில் முழு விவரங்களோடு வந்து மீண்டும் சந்திக்கிறேன்.